மதுரை மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம். நீங்கள் அனைவரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை பிரார்த்திக்கிறோம். இன்றைக்கான பதிவு என்ன அப்படின்னா, ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆடி பௌர்ணமி தேடி போகணும். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்மளோட குலதெய்வத்தை எப்படி நம்ம வழிபாடு செய்ய போகிறோம், அவங்கள எப்படி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறோம் அப்படின்றதுக்கான பதிவு தான். அதுக்காக காலையிலே எந்திரிச்சு மங்களகரமாக கோலம்லாம் போட்டுட்டு செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு அவங்கள கொண்டு போய் சூரிய நமஸ்காரம்லாம் பண்ண வச்சு எடுத்து வச்சதுக்கப்புறமா கோயிலுக்கு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முதல்ல சிவனை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. நம்மளோட குலதெய்வம் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க ஒக்கூர் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் தான் இருக்குது. அங்கே தான் இப்போ நம்ம வந்து பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம். அவ்வளோதாங்க, நம்ம கோயிலுக்கு வந்தாச்சுங்க. கோயிலை சுற்றி ஊர்ணியை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு முதற் கடவுளே வந்து விநாயகர் தாங்க. எல்லாருக்குமே முதற் கடவுள் வந்து விநாயகர் தானே. அதனால் நாங்களும் வந்து ஃபஸ்ட்டு விநாயகரை தாங்க பூஜை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தாங்க நம்ம கோயிலுக்கே போவோம். நாங்கள் கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆச்சுங்க கோயிலுக்கு வந்துட்டு. 4 வருஷத்துக்கு அப்புறமா இன்றைக்கி தான் வந்திருக்கோம். பார்த்தா வர்ற வழி எல்லாமே டோட்டலாகவே சேஞ்ச் ஆகிருந்துச்சு. 4 வருஷத்துக்கு அப்புறமா இன்றைக்கி தான் வந்திருக்கோம். நாங்கள் வந்து எல்லோரும் சேர்ந்து ஃபேமிலியாக, அதாவது ஒரு 10 ஃபேமிலி கிட்ட வந்து சேர்ந்து தான் வந்து சாமி கும்பிடுவோம். அது ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால் இப்போ நாங்கள் மட்டும் வந்து 4 வருஷத்துக்கு அப்புறமா நம்ம குலசாமியை வந்து சாமி கும்பிட்டுட்டு போகணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கோம். இப்போ இந்த விநாயகரை நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு இங்கேருந்து அவரோட பிடிமண் எடுத்து நம்ம வீட்டுக்கு கொண்டுட்டு வர போகிறோங்க. சாமி கும்பிட்டதுக்கப்புறமா ஒரு மஞ்சள் துணியை எடுத்து அதில் வந்துட்டு பிடிமண் எடுத்து வச்சு நம்ம வீட்டுக்கு கொண்டுக்கிட்டு வந்து 4 வருஷத்துக்கு அப்புறமா இன்றைக்கி தாங்க மங்களகரமாக அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறோம். அதுக்கான வேலை தான் நடந்துகிட்ருக்கு பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம அம்மனை தரிசிக்க கிளம்பலாம். இதாங்க நம்ம அம்மன் கோயில், ஏழை காத்த அம்மனுங்க. ஏழைகளையெல்லாம் காத்தவங்க தாங்க ஏழை காத்த அம்மன். கோயில் உள்ளே நுழையும் போதே அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. அம்மனை பார்க்கும்போது அதுக்கு மேலே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. 4 வருஷத்துக்கு அப்புறமா பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன் அப்படியே. அதுக்கப்புறமா நம்ம கோயிலை சுற்றி வந்து சாமி கும்பிட்றதுக்கு கிளம்பிட்டோங்க. ஃபஸ்ட்டு விநாயகர், அதுக்கப்புறம் முருகர், பைரவர், அந்த மாதிரி எல்லா சாமிக்கும் நம்ம சூடம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக வந்துட்டு நம்ம பிடிமண் எடுக்க கிளம்பிட்டோங்க. பிடிமண்ணும் எடுத்தாச்சு. எடுத்து பாருங்கள், கோயில் முன்னாடி மண் எடுத்து அதை வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்ருக்கோம்.
அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஐயனார் கோயிலுக்கு கிளம்பணுங்க. ஐயனார் கோயில்லையும் போயிட்டு பிடிமண் எடுக்கணும். இவர் தாங்க நம்ம கோயிலுக்கு முன்னாடி இருக்க பூதம். அதாவது எல்லா ஐயனார் கோயில்லையுமே வெள்ளை குதிரையும் பூதமும் இருக்கும். அதே மாதிரி நம்ம கோயில்லையும் வெள்ளை குதிரையும் பூதமும் இருக்காங்க. கோயில் வந்துட்டு கிரகப்பிரவேசத்துக்காக கட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பழமையான கோயிலுங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் வந்து அதை புதுப்பிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கட்டிக்கிட்டு இருக்காங்க. கோபுரம்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க. சாமி ஐயனார் சாமியெல்லாம் அந்த பக்கமாக எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். கட்டட வேலை நடந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் கோமாதா வந்துட்டு நம்ம சாமி கும்பிடும்போது எதிர்பார்க்காத நேரத்தில் கோமாதா வந்து சாமி முன்னாடி வந்து சாமிக்கு பூஜை பண்ண வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு போனாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டில் வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்த பிடிமண்ணெல்லாம் வந்து நம்ம எப்படி அதுக்கு வந்து ஒரு உயிரோட்டத்தோடு நம்ம வச்சு வழிபாடு செய்ய போகிறோம் அப்படின்றத தாங்க இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வந்து எல்லா சாமிகளுக்கும் விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கு ஏற்றி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மங்களகரமாக அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. 4 வருஷத்துக்கு அப்புறமா நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு நிம்மதியோடு அங்கேருந்து நம்ம சாமியெல்லாம், அதாவது வந்துட்டு விநாயகர், அதுக்கப்புறம் நம்ம ஏழை காத்த அம்மன், அதுக்கப்புறம் ஐயனார் சாமி எல்லாத்தையும் வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு மன திருப்தியோடு வந்துட்டு எல்லாத்தையும் ஒரு நல்ல ஒரு வெண்கல செம்பெடுத்து அதில் அவங்களுக்கு அவ்வளோ ஒரு மரியாதை பண்ணி அதுக்குள்ளே எல்லாத்தையும் வச்சு இதை வந்து நம்ம பிடிமண்ணாவே நினைக்கலங்க. நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு கொண்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு மன நிம்மதியோடையும் ஒரு சந்தோஷத்தோடையும் நம்ம வச்சு வழிபாடு பண்ண போகிறோங்க. அதுக்கான வேலை தாங்க நடந்துகிட்ருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அவங்களே வந்து நம்ம கூட நான் இருக்கேன் உங்களுக்காக, நான் வந்து உங்கள் குடும்பத்தை நல்லபடியாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அந்த ஒளியில் அவ்வளோ ஒரு அழகாக தெரிஞ்சாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம மீனாட்சி அம்மனாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், எல்லார் கூடயும் நம்ம சாமியும் நம்ம கூடவே இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
இவ்வளோ நேரம் அம்மா பேசினது எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஃபைனல் டச்சில் நம்ம வராமல் எப்படி? அதனால் நீங்கள் எப்படி நாங்கள் சாமி கும்பிட்டோம் அப்படின்றது எல்லாமே பார்த்துருப்பீங்க. நான் அதுக்காக தான் நான் வந்து எல்லாத்தையும் ஜூமிங்கில் ஒவ்வொரு சாமியுமே ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன். நல்லா திருப்தியாக மன திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு நைட்டு டின்னர் வந்து நான் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ரைஸ் வச்சு chicken gravy with chicken 65 வச்சு செம்மையாக நைட் டின்னரை வந்து செம்மையாக முடிச்சிட்டோம். மன திருப்தியோடு நாங்கள் தூங்க போகிறோம். இந்த விலாக் இதோடு வந்து முடிச்சுக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
బ్రహ్మమొకటే పరబ్రహ్మమొక్కటే, బ్రహ్మమొక్కటే పరబ్రహ్మమొక్కటే, బ్రహ్మమొక్కటే పరబ్రహ్మమొక్కటే. తందనానాయి తందనానా పురే తందనానాయి తందనానా పురే తందనానా భళ తందనానా తందనానాయి తందనానా పురే తందనానా బళ తందనానా బళ తందనా బళ తందనానా. బ్రహ్మమొక్కటే పరబ్రహ్మమొక్కటే పరబ్రహ్మమొక్కటే పరబ్రహ్మమొక్కటే. తందనానాయి తందనానా పురే తందనానా భళ తందనానా భళ తందనా భళ తందనానా భళ తందనానా. కందువదు హీనాదిగమూలిందులేమో అందరికి శ్రీహరే అంతరాత్మ. కందువదు హీనాదిగమూలిందులేమో అందరికి శ్రీహరే అంతరాత్మ, హరే అంతరాత్మ, శ్రీహరే అంతరాత్మ. ఇందులో జంతు కులమిందానొకటే అందరికి శ్రీహరే అంతరాత్మ. ఇందులో జంతు కులమిందానొకటే ఏ అందరికి శ్రీహరే అంతరాత్మ. ఇందులో జంతు కులమిందానొకటే ఏ అందరికి శ్రీహరే అంతరాత్మ, హరే అంతరాత్మ, శ్రీహరే.